டேய், என்னடா சாப்பாடு ரொம்ப கம்மியா சாப்பிடுற? கொஞ்சம் கூட சாப்பாடு வச்சு சாப்பிடுறா. அண்ணா, நான் உடம்ப குறைக்கலாம்னு இருக்கேன். நான் இனி ஆயில் ஃபுட்டு எதுவுமே சாப்பிட மாட்டேன். நான் அதனால தான் நான் கம்மியா சாப்பாடு எடுத்தேன். நல்லா உடம்ப குறைக்கலாம்னு இருக்கேன். இனி வந்துட்டு நிறைய ஆகாரமே எடுக்காம நான் வந்துட்டு இனி எக்ஸசைஸ் செய்ய போறேன். அப்போ கம்மியா சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணும்போது எனக்கு உடம்பு நல்ல பலமா இருக்கும். அதனால தான் சோறு, இனி வரக்கூடிய கூட்டு ஆகாரம் எல்லாமே இனிமே கம்மியா தான் நான் சாப்பிடுவேன். டேய், கொஞ்சமாவது அதிகமா சாப்பிட்டாதான்டா உடம்பு ஹெல்த் வரும். இப்படி நீ கம்மியா சாப்பிட்டேன்னா உனக்கு தான் கஷ்டமா இருக்கும். உனக்கு வந்துட்டு டயர்டு தெரியும், நடக்கும்போது கஷ்டமா இருக்கும். அதுல கொஞ்சம் அதிகமா சாப்பிடுறா. டேய், இப்ப தெரியுதாடா சாப்பாடு நீ கம்மியா சாப்பிட்டிய பாத்தியா? உனக்கு வந்து புஷஸ் எடுக்கும்போது எவ்வளவு கஷ்டப்படுற, கை வரைக்குதா? அதனால சொல்றது, சாப்பாடை வந்துட்டு கொஞ்சம் கூட அதிகமா சாப்பிட்டாதான்டா உனக்கு எக்ஸசைஸ் பண்றது ஈஸியா இருக்கும், உனக்கு உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அதை முதல்ல நீ பாரு, நல்லா சாப்பிடுறா. டேய், நீங்க ரெண்டு பேர் சொன்னதை வந்துட்டு பெரிய அளவு சரி கிடையாதுடா. டேய், நம்ம எப்பவுமே வந்துட்டு ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம உணவு எடுக்கும்போது நம்ம அளவோட நம்ம சாப்பிட்டாச்சுன்னா உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமா இருக்கும். அதுல ரொம்ப கம்மியா சாப்பிட்டாலும் உடம்புக்கு ஆபத்தான், அதிகமா சாப்பிட்டாலும் உடம்புக்கு ஆபத்தான் வரும். அதனால என்னன்னா, நம்ம எப்பவுமே வந்துட்டு உணவு வந்துட்டு நம்ம சாப்பிடும்போது ஐயோ நமக்கு வெயிட் அதிகமா போட்டுருமோ, வெயிட்டு நிறைய ஏறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்து பயந்து நம்ம சாப்பாடு ரொம்ப கம்மியா சாப்பிட்டோம்னா என்ன ப்ராப்ளம் வரும்னா, ulcer problem, gas trouble problem, மூட்டு வலி, உடம்பு வலி, ஏன் இந்த இடம் அசிடிட்டி ப்ராப்ளம், பராணம் போல எல்லாம் இருந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சுச்சுவேஷன் வரும். நடக்கும்போது டயர்டாகும், இறைக்கும், மூச்சு முட்டும், ஏன் எக்ஸசைஸ் பண்ணும்போது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நம்ம சாப்பிட சாப்பாடை நம்ம அளவோடு சாப்பிட்டா எந்த ப்ராப்ளமும் வராது. அளவுக்கு மீறி அதிகமா சாப்பிட்டாலும் உடம்பு பாதிப்பு வரும். அதே ரொம்ப கம்மியா சாப்பிட்டாலும் உடம்புக்கு உடல் நடக்கும், மூச்சு முட்டுறது, ஏன் ட- ரொம்ப டயர்ட்னஸ் வரும், ஹெல்த்துக்கும் பாதிப்பு வரும். அதனால எந்த உணவா இருந்தாலும் நம்ம அளவோட சாப்பிட்டாச்சுன்னா நம்ம உடலும் ஆரோக்கியமா இருக்கும், எக்ஸசைஸ் பண்ணும்போதும் நமக்கு வந்துட்டு திருப்தியா இருக்கும். அளவுக்கு அதிகமா எக்ஸசைஸ் பண்ணிட்டு அளவு அதிகமா சாப்பிடும் போதும் அது வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப செட் ஆகாம உனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதனால அதுக்குன்னு ரொம்ப கம்மியா சாப்பிட சொல்லல. இது ரொம்ப இதுனெல்லாம் வந்துட்டு நீ எல்லாம் சாப்பிட்ற பார்த்தா ரொம்ப கம்மியா இருக்கு. அப்படி நீ ரொம்ப கம்மியா சாப்பிடும்போது உனக்கு வந்துட்டு என்னன்னா ஹெல்த் இருக்காது. ஒரு உடற்பயிற்சி நீ செய்துட்டு இருப்ப, அந்த உடற்பயிற்சியை செய்யும்போது அதுக்கும் பலம் வேண்டாமா? அதுக்கும் பலம் வேணும்னா நீ கொஞ்சம் ஆரோக்கியமாட்டு நல்ல உணவு சாப்பிடணும். அந்த உணவு வந்துட்டு அளவோட சாப்பிட்டா உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. அளவுக்கு மீறி அதிகமா சாப்பிடும் போது தான் அது கஷ்டமா தெரியும். அதனால ரொம்ப கம்மியா சாப்பிடாத, அளவோட சாப்பிடு, எந்த பாதிப்பும் வராது, உடலும் ஆரோக்கியமா இருக்கும், நம்ம மனசும் சந்தோஷமா இருக்கும்.